வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. சாலை விபத்தில் இளைஞர் படுகாயம். விரிவான செய்திகள். ஓசூர் அருகே சாலையை கடக்க முயன்றவர் மீது கார் மோதி விபத்து ஏற்பட்டது. சாலை தடுப்பு இரும்பு கம்பி குத்திய நிலையில் வடமாநில இளைஞரை பொதுமக்கள் போராடி மீட்டனர். சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பத்தலப்பள்ளி என்னும் இடத்தில் திடீரென சர்வீஸ் சாலையில் இருந்து தேசிய நெடுஞ்சாலையில் வந்தது டிப்பர் லாரி. இந்நிலையில் வேகமாக வந்த கார் ஒன்று டிப்பர் லாரி மீது மோதாமல் இருக்க சாலையை கடக்க முயன்ற வடமாநில தொழிலாளி மீது கார் மோதி சாலை தடுப்புகளில் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காரின் ஒரு டயர் தனியாக கழன்று விழுந்தது. சாலையை கடக்க முயன்ற வடமாநில இளைஞரின் இரண்டு கால்களும் உடைந்தது. இந்நிலையில் தேசிய நெடுஞ்சாலையின் நடுவே கான்கிரீட்டாலான தடுப்பு வைக்கப்பட்டிருந்தது. வடமாநில தொழிலாளியின் கால் எலும்பு இரும்பு கம்பியால் குத்திக் கொண்டு சிக்கிக் கொண்டது. இதனால் அவரை மீட்க முடியாமல் மீட்கும் பணியில் ஏராளமான பொதுமக்கள் ஈடுபட்டனர். விபத்தில் சிக்கிக்கொண்ட இளைஞருக்கு மருத்துவ குழுவினர் சாலையிலேயே முதலுதவி சிகிச்சை வழங்கினர். பின்னர் அட்கோ போலீசாரும் சம்பவ இடத்தில் வந்து டிராக்டர் மூலம் கான்கிரீட் தடுப்பை இழுத்து இளைஞரை மீட்டனர். ஆம்புலன்ஸ் மூலம் வடமாநில இளைஞர் ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.